bjp கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கொள்கை தான் முக்கியம், எனக்கு கூட்டணி முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி சொன்னாரு.
சொன்னார்.
இப்ப இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கூட்டணி அமைச்சிருக்காரு.
அதான் நானும் முதலே சொல்லிட்டேங்க, பாதகம்தான் அவருக்கு. இது கூட்டணிக்கு சரியான செட் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாது. ஏன் தெரியுமா? இது மாதிரி முதல்ல இந்த மாதிரி சொன்னார் அவர். இப்போ கூட்டணிக்கு வச்சுக்கினாரு, தேவையில்லாத பிரச்சனைங்க வரும். ஏன்னா இங்கே ஆல்ரெடி bjpன்னா மத ப்ராப்ளம் இருக்குங்க. இந்த மதத்தை வந்து இங்கே எடுத்தாந்து புளித்தணும்னு நினைக்கிறாங்க அவங்க. மதத்தை வந்து எடுத்தாந்து நினைக்கிறாங்க. அதனால் இங்கே வந்து அந்த பாரதிய ஜனதா எஃபெக்ட் இருக்காது இங்கே. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப தமிழர்களெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. இந்த இருமொழி கொள்கையில் அந்த மும்மொழி அகெயின்ஸ்டாகவே இருப்பாங்க அவங்க. அதனால் பாரதிய ஜனதாக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அவங்க.
bjp ADMK கூட்டணி சாதகமா பாதகமா?
பாதகந்தாங்க.
எதனால பாதகம்னு சொல்றீங்க?
ஆமாங்க, அவங்க சொன்னாங்களே இப்போது இது மாதிரி ஃபஸ்ட்டெல்லாம் வந்து bjp கூட்டணியில் சேர்ந்தால் தான் நான் தோத்துட்டோம் நாங்கள், இல்லை நாங்கள் தனியாக நின்றவே கெலிச்சிருக்கோன்னு சொல்லி இவர் சொன்னார். யார்? இவருடைய இபிஎஸ். அதனால் பாதகம்தான், அன் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு பாதகம்தான்.